மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஆறு மணி அளவில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி கலைஞர் திடலில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை கூட உச்சரிக்காமல் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிராக நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். உடன் மாண்புமிகு சிறுபான்மையினர் நல மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மாவட்ட மத்திய கழக செயலாளர் ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏ மற்றும் திரு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சந்திரன் எம்எல்ஏ, ஏ கிருஷ்ணசாமி எம்எல்ஏ, விஜி ராஜேந்திரன் எம்எல்ஏ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஆசிரியர் கோ கார்த்திகேயன்.